உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவன் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருப்பாவையோட 14வது பாடல். இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஆண்டாள் நாச்சியாரோட சொல்லாட்சி இருக்கு பாத்தீங்களா, அதை அழகா பார்க்கலாம். ஒரு வர்ணனை எப்படி இருக்கணும், ஒரு பொருளை எப்படி அழகழகா சொல்லிடலாம், என்னென்ன சொல் கொண்டு சொல்லிடலாம் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல சொல்லியிருப்பாங்க. தன்னோட தோழியை எழுப்ப போகையில முதல்ல காலையில விடிஞ்சிருச்சு அப்படிங்கிற விவரத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் புழக்கடையில தோட்டத்துல செங்கழு நீர்ல மலர் மலர்ந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த புழக்கடை அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புழங்குகின்ற இடம், அதுல கடைசியான இடம் எது அப்படின்னா வீட்டோட கொல்லப்புறம்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா, வளவுன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்த சொல்றாங்க. அங்க உள்ள தோட்டத்துல செங்கழு நீர், செங்கழு நீர்ல மலர்ந்திருக்கிற ஏதோ ஒரு மலரை பத்தி சொல்றாங்க. அதை செங்கழு நீர் அப்படிங்கிற வார்த்தையோட மட்டும் நிப்பாட்டி சொல்றாங்க. இப்போ பூ பூத்திருக்குன்னா பூத்திருக்குன்னு சொல்லியிருக்கலாம், மலர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்கலாம், அலர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஆண்டாள் நாச்சியார் எப்படி சொல்றாங்க தெரியுமா, வாய் நெகிழ்ந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றாங்க. அப்புறம் இரவுல மட்டும் மலர்ற ஆம்பல் இருக்கு பாத்தீங்களா, அது கூம்பினகான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி காலை பொழுது விடிஞ்சிருச்சு, எல்லாரும் காவி உடை அணிஞ்சு அவங்கவுங்க கோயிலுக்கு திருக்கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. நீ இன்னும் தூங்குதன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்களை முன்னம் எழுப்புவன் வாய் பேசும், என்ன வாய் பேசுன நீ, எல்லாருக்கும் முன்னாடி நான் தான் எந்திப்பேன், நான் எந்திரிச்சுதான் எல்லாரும் எழுப்புவேன்னு வாய் பேசுனியே, நீ இன்னும் எந்திக்கவே இல்லையே, வெக்கமா இல்லையான்னு கேக்குறாங்க. நானாதாய் நாவுடையாய் அப்படின்னு தன்னோட தோழி இல்லையா, பகடி விளையாட்டு எல்லாம் விளையாடுவாங்கல்ல, அப்படி பகடி பண்றாங்க அவங்கள. இன்னும் நீ எந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு விவரம் சொல்றாங்க. சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கு சக்கரத்தை தன்னோட ரெண்டு கையிலையும் வச்சிருக்கிற அந்த கண்ணனை, பங்கைய கண்ணானை, தாமரை மலர் போன்ற கண்ணுடைய அந்த கண்ணனை எங்க கூட வந்து பாடவாயே அப்படின்னு தன்னோட தோழிய ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாங்க. நன்றி.